கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் ஒரு thakkali rasam வாழைக்காய் தேங்காய் பிரட்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். யூனிக்கான மெத்தடில் நம்ம பண்ண போகிறோம். ரைஸுக்கும் மில்லட்ஸுக்கும் ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷன். திணை நீங்கள் வந்து சாமையெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். முதல்ல தக்காளி ரசத்துக்கு ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணதுக்கப்புறமா புளி வந்து ஒரு இன்ச் போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி ஹார்டாக இருந்ததுன்னா நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்க முடியும். இது மாதிரி ஒரு ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு அஞ்சு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் அதை நல்லா ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு தண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிடுங்க. இதில் வந்து தக்காளியோட ஜூஸும் அந்த புளியோட ஜூஸும் இருக்கும் நமக்கு. இப்போது வறுத்தரைக்க வந்து துவரம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். முதல்ல துவரம்பருப்பை நல்லா வறுத்துக்கணும். ஓரளவுக்கு லைட் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம ஜீரகம், மிளகு, வரமிளகாய் எல்லாம் போடுறோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்ட கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறமா நல்லா பவுடராக நீங்கள் அரைச்சிக்கணும். இதுதான் அந்த பேஸ் பவுடர் ரசத்தோடது. ஒரு நல்ல திக்னஸை கொடுக்கும் நமக்கு துவரம்பருப்பு இருக்கிறதுனால. மற்ற மசாலா எல்லாமே சேம் தான். நல்லா ஃபைனாக அரைச்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இது ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. இப்போ இதில் தேவையான தல அளவு தண்ணி ஊற்றிட்டு பூண்டு உப்பு போட்டுக்கலாம், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வறுத்து அரைச்ச ரசப்பொடி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே தண்ணி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஊற்றலாம், கடைசியாக நம்ம ஊற்றக்கூடாது. இது வந்து ஒரு கொதிச்சு வரணும், ஒரு கொதி வரணும். இதில் கருவேப்பிலை தூவிட்டோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது கொதி வரும்போது இதில் வந்து நம்ம தாளித்து கொட்டுவோம். அவ்வளோதான், நமக்கு ஒரு பர்ஃபெக்டான ரசம் ரெடி. கொத்தமல்லி போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சளி, ஃபீவர், காஃப் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இது மாதிரி ரசம் குடிக்கும்போது சீக்கிரமாக குணம் கேட்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து தனியாகவும் குடிக்கலாம். ரசம் திணை திணையோட மில்லட்ஸோடையும் எடுத்துக்கலாம், சாதத்தோடையும் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறம் பெருங்காயம், கருவேப்பிலை, தேவைப்பட்ட வரமிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ பர்ஃபெக்டான நமக்கு thakkali rasam ரெடி. அது கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ரசப்பொடி அரைச்சி வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு மாதத்துக்கு நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஆயில் ஊற்றாமல் வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்படி செஞ்சிட்டிங்கன்னா ஒரு நாள் வரைக்குமே கெட்டு போகாது.
இதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் தேங்காய் பிரட்டல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருட்கள் தான். ஒரு வாழைக்காய் எடுத்துக்கலாம், அதனோட தோலில் எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு பிடிக்காதவங்க, உருளைக்கிழங்கு சாப்பிட முடியாதவங்க நம்ம வாழைக்காய் எடுத்துக்கலாம். என்னோடய தோல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடினமாக இருக்கும். அதனால் முதல்ல தோல் எடுத்துட்டு ஓரளவுக்கு மீடியம் க்யூபாக கட் பண்ணிக்கிறோம். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண வேணாம். இல்லை தோலோடையே போட்டு நீங்கள் வேக வச்சு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணியும் பண்ணலாம். அது வந்து ஒரு மெத்தட். நீங்கள் இப்படி பண்ணும்போது சீக்கிரமாகவே அது கருப்பாக பார்க்கும். ஸோ நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கட் பண்ணோன்னே தண்ணியில் போட்டுக்கணும். இதே மெத்தட் வந்து நீங்கள் உருளைக்கிழங்குல பண்ணலாம். பன்னீரில் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மெத்தடில் பண்ணும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ முதல்ல நம்ம வந்து தண்ணியில் போட்டுட்டு வேக வைக்கணும். ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்ததுனா தான் நல்லாயிருக்கும். ஆயில் ஊற்றுறேன், உப்பு போடுறேன். ஆயில் எதுக்காக அப்படின்னா நமக்கு வாழைக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டு வேக வைக்கும்போது அந்த பேனில் வந்து சைடில் அப்படியே ஒட்டிக்கும். அதனால நம்ம ஆயில் ஊற்றும் போது என்னாகும் அப்படின்னா அது ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வரும். அதுக்காக தான் இதுலேயே மஞ்சள் தூள், மிளகாய் தூள் கூட நீங்கள் போட்டு வேக வச்சு பண்ணலாம். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு வெந்துருச்சு. நம்ம இமீடியட்டாக தண்ணியை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்தரைக்க தேங்காய், வரமிளகாய், பூண்டு, ஜீரகம், கொத்தமல்லி, மிளகு, அவ்வளோதான். பெரிய மசாலாலாம் வந்து போட மாட்டோம். தேவைப்பட்ட கொஞ்சம் ஃபெனல் போட்டுக்கலாம், அதாவது சோம்பு, அவ்வளோதான். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கரகரப்பாக அரைக்கணும். ஸோ இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா ஆயில் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு, பட்டை, பேலீஃப், வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, அவ்வளோதான். நல்லா வதக்கணும் வெங்காயத்தை. தேவைப்பட்ட உப்பு போட்டு வதக்கிடுங்க. இப்போ பெருங்காயம் போடுறோம், மஞ்சள் தூள், நான் சொன்ன மாதிரி உப்பு, அரைச்சி வச்சு கரகரப்பாக அரைச்சி வச்ச தேங்காயெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வேக வச்சு வாழைக்காய் போட்டுட்டு லைட்டாக ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். இல்லை நெய் கூட நீங்கள் விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து அயன் கடாயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து நல்லா வரும். ஸோ ஒரு லோ டு மீடியம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா கிறிஸ்பினஸ் வரும். கொத்தமல்லி போட்டோன்னா அவ்வளோதான். கொத்தமல்லி அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சம் கரம் மசாலாவும் மிளகாய்த்தூள் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ரைஸுக்கு எடுத்துக்கும் போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெல்த்தியானது கூட. வாழைக்காய் எப்படி செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் இது மாதிரி இன்ஸ்டண்ட்டாக பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.